தமிழ்நாட்டோட பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குது, சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க.
18 மணி நேரத்தில் அவனை துப்பாக்கியால் சுட்டு பிடிச்சாச்சு.
இல்ல, காவல்துறை குற்றத்தை தடுக்கிறதுக்கா இல்ல குற்றம் நடந்தபடி பிடிக்கிறதுக்கான ஒரு கேள்வி இருக்குல்ல?
புரியுதா? இல்லை, காவல்துறை வந்து அப்படிப்பட்ட பகுதியில் அங்கே போனது சரியா தப்பா அது மட்டும்.
இல்ல, வெளிப்படையா ஒரு பகுதி சமூக விரோதிகளோட கூடாரமா மாறி இருக்குன்னா காவல்துறை என்ன செய்யுதுன்னு கேள்வி கேட்கிறாங்க.
இப்போ அதை அடித்து நொறுக்கி அங்கே எல்லா பயிலையும் அள்ளி தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
அதை அடிச்சது நாம் தமிழர் கட்சிக்காரங்க.
அடுத்த நாள் அடித்ததுனால நாம் தமிழர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடுக்கல, தெரியுமா உனக்கு?
வழக்கு தொடுத்து பாருங்க. அப்பனா காவல்துறை மேல நம்பிக்கை இல்லையா?
அந்த ஸ்டேஷனுக்கு இந்த நாயை ஏதாவது கப்பம் கட்டிடுறாங்க. ஏசி என்ன நாகரிகம்?
போலீஸ் ஏன் இப்படி அநாகரிகமா பேசு?
போலீஸுக்கு தெரியாமல் அங்கே நடந்திருக்குமா? என்னையா பேசுகிற? இவனுனால எங்கள் அரசுக்குள்ள கெட்ட பேர்.
இல்ல, ஏதாவது நல்லது செஞ்சா முதல்வர் காரணம், ஏதாவது கெட்ட நடந்தா அதிகாரிகள் காரணம். எல்லா அமைச்சர்கள் மேலும் இடி வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. எல்லா அமைச்சர்களையும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்க. நீங்க டெல்லி போறீங்க, ஆஃப் ஆயிருது. இடிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
ஈடி எங்கள் மச்சான்.
ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாடு நாள் எதுக்கு?
அண்ணா வந்து ஒன்றிய அரசுல அதிகாரப்பூர்வமாக பெர்மிஷனை வாங்கி நம்ம அறிவிச்சம்பாரு. அதுதான்
பிறந்த நாள் ஒரு நாள் இருக்கும், பேர் வச்ச நாள் ஒரு நாள் இருக்கும். பேர் வச்ச நாள் தான் பிறந்த நாளும் கொண்டாடுறீங்களா? டெல்டா பகுதியில நெல்லெல்லாம் காயப்படுற களம் இல்லைன்னு அந்த மக்கள் வந்து விவசாயிகள் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. டெல்டாக்காரர் உங்களுடைய முதலமைச்சர்.
10 ஆண்டு காலமாக ஒரு கட்சி வச்சுக்கிட்டாருன்னா அவன் ஏன் கட்டலையா காலம்?
4.5 வருஷம் ஆச்சு
இது வந்து ரொம்ப அநியாயம். எது அநியாயம்?
களம் கெட்டாததுக்கு. saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் திமுகவின் மூத்த முன்னோடி முனைவர் kamatchi naidu அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம், நலமா இருக்கேன் ஐயா.
நீங்க நல்லா இருக்கிறீங்க. ஆனா தமிழ்நாட்டோட பெண்கள் பாதுகாப்பு எப்படி இருக்குது, சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குன்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஆட்சியா நடக்குது, காவல்துறை யாரோட கட்டுப்பாட்டில் தான் இருக்குதுன்னு கேட்குறாங்க. உங்க பதில் என்ன?
காவல்துறை கட்டுப்பாட்டில் இருந்த காரணத்தினால தான் இன்சிடென்ட் நடந்து கரெக்டாக ஒரு 18 மணி நேரத்தில் அவனை துப்பாக்கியால் சுட்டு பிடிச்சாச்சு.
ம்
ஓட அருவாளை வெட்ட வந்தான், ஓட வந்தான்.
ம்
அந்த 3 வயலுமே பிடிச்சாச்சு. பிடிச்சி அவங்க மேலே இப்போ எஃப்ஐஆர் போட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைச்சி ரிமாண்ட் பண்ணியாச்சு.
இல்லை, காவல்துறை குற்றத்தை தடுக்கிறதுக்கா இல்லை குற்றம் நடந்தபடி பிடிக்கிறதுக்கான ஒரு கேள்வி இருக்குல்ல?
புரியுதா? இல்லை, காவல்துறை வந்து குற்றம் நடக்காமல் இருக்கணும், அதை தடுக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஊர்வலம் இருக்குது அல்லது பொதுக்கூட்டம் இருக்குது, அங்கே ஏதோ தப்பு பண்ணுறான்னா அல்ல அங்கே வந்து காவல்துறை லாத்தி சார்ஜ் பண்ணி அல்லது கண்ணீர் புகை பேசி கலைச்சி அவங்கள ஒழுங்கு பண்ணுவாங்க.
ம்
இது எங்கேயோ ஒரு இடத்துல இருட்டில் ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு காருக்குள்ளே உட்காந்து கப்சா பண்ணிகிட்டு இருந்தாக்க, அதான்ப்பா கப்சா பண்ணிகிட்டு இருந்தாங்க, பேசிகிட்டு இருந்தாங்க,
பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதுதான் காவல்துறை சொல்லுது. பாதிக்கப்பட்டவங்களை விமர்சனம் பண்ண வேண்டாம்.
பாதிக்கப்பட்டவங்களை பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னே சொல்லு.
பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லுங்க.
ஒதுக்குப்புறத்தில் காரை நிப்பாட்டி இருட்டில் தமிழ்நாடு தான்டா, தமிழ்நாடு தான், எல்லாமே தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு தானே?
நீயும் தமிழன் தான்.
தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி நடக்கிற கோயம்புத்தூருக்குள்ள விமான நிலையம், விமான நிலையத்துக்கு பின்னாடி அந்த இடம்.
விமான நிலையத்துக்கு பின்னாடி அந்த இடம் வந்து இப்போ மெயின் ரோடா அல்லது ஷார்ட் ரோடா எதுவுமே இல்லை.
ம். ம்.
அது அந்த ஏரியா வந்து மற்ற நடமாட்டத்துக்கு லாயக்கு இல்லாத பகுதி.
இல்ல 8 மணி வரைக்கும் பொதுமக்கள் நடமாடுற பகுதி தானே அது.
8 மணி வரலையுமா?
ம்.
அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் வந்து சமூக விரோதி கூடாரமா மாறிடுதான். என்னைக்கு 2021க்கு அப்புறம் அந்த பகுதி முழுக்க வந்து சட்டவிரோதமா மது விற்பனை அதிகமாயிருச்சு, சமூக விரோதியின் பகுதி ஆகிறதுனால நாங்க அந்த பகுதியை மக்கள் பயன்படுத்தலைன்னு சொல்றாங்க.
அப்படியா? ஓஹோ, அப்படியா? போயிட்டு இருந்தீங்களா நேரா?
நேரா போல, அங்க இருக்கிறவங்க சொன்னாங்க.
அப்படியா? எல்லாம் கட்டுக்கதை புனையப்பட்ட செய்திகள் தானே. சீமான் என்ன பேசுகிறாரோ அதனுடைய தம்பியெல்லாம் அப்படித்தானே.
திமுக சொன்னா உண்மையா இருக்குமாய்யா?
நாங்கள் பேசுகிறதெல்லாம் உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நாங்கள் அப்படி தான் சத்திய பிரமாணம் எடுத்திருக்கிறோம்.
யார்கிட்ட?
எல்லாத்துக்கிட்டையும் தான், இறைவன்கிட்ட தான்.
இறைவனே நம்புறீங்க இப்ப.
நாங்கள் இறைவன்னா யார்?
சரி, இந்த விஷயத்துல சொல்லுங்க. காவல்துறையினர் வந்து துப்பாக்கி சூடு நடத்தி பிடிச்சிருக்காங்க 3 குற்றவாளிகள்.
ஆமாம்
ஆனா அந்த 3 குற்றவாளிகளுமே ஏற்கனவே சரித்திர பதிவேடு குற்றவாளிகள் தான்.
ஆமாம்
குண்டாஸ் இப்ப போட்டிருக்காங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து அவங்க விடுதலையில இருக்காங்க, ஜாமீன் வாங்கியிருக்காங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. அவங்க மீண்டும் இந்த குற்ற செயலில் ஈடுபடுறாங்கன்னா காவல்துறை தண்டனை சரியில்லையா?
ஐயா, இப்போ இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஹையஸ்ட்டு தண்டனை வந்து குண்டாஸ் தான். சரியா?
தூக்கு தண்டனை இருக்கு. தூக்கு தண்டனை.
தூக்கு தண்டனைங்கிறது வந்து நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட்டான்னு தான் தூக்கு தண்டனை.
இல்ல ஹையஸ்ட் பிரிவு இல்ல சட்ட பிரிவுன்னு வச்சுக்கலாம் குண்டாசை.
அரசாங்கம் போடக்கூடியது 6 மாதத்துக்கு வந்து அவனுக்கு வந்து குண்டாசில் போட்டோம்னா வெளியில் வர இயலாதுங்கிறது தான் நம்மது.
ம்.
அவன் பேரில் ஏற்கனவே பழைய வழக்குகள்லாம் இருக்கிறதுனால அந்த வழக்குகளையும் எடுத்து இப்போ புது வழக்கும் போட்டு அவனை குண்டாசில் போட்டாச்சு. அது திரும்ப மறுபடியும் அந்த கமிட்டி கிமிட்டி போய் வழியில் வரணும். அது வர்றதுக்கு இயலாது இவங்கனால. ஏன்னா பழைய வழக்குகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால முடியாது.
ம்.
அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றம் அவனுங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்குதா அல்லது ஆயுள் தண்டனை கொடுக்குதா அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஆயுள் தண்டனைக்கு குறைவான தண்டனை கிடைக்காது.
ம்.
ஏன்னா நாங்கள் அதில் வந்து கண்ணும் கருத்துமாக இருக்கோம். அதே சமயத்தில் 100 நாளைக்குள்ளே தண்டனையும் வாங்கி கொடுத்துருவோம். ரொம்ப நாள் இழுக்க மாட்டோம் இதை.
ம்.
சரியா? உடனடியாக இப்போ எப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த நிகழ்ச்சிக்கு வந்து 100 நாளைக்குள்ளே அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தோமோ அதே மாதிரி இவனுக்கும் தண்டனை வாங்கி கொடுத்துருவோம்.
இல்ல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு, தண்டனை வாங்கி கொடுக்குறீங்க. நிகழ்வுகளை எப்பதான் தடுக்க போறீங்க அப்பனா?
கண்ணே, நிகழ்வுகளை எந்த தம்பி தம்பி இங்கே பாரு தம்பி, எந்த கொம்பனாலும் எந்த ஆட்சி வந்தாலும் இதுதான் நிலைமை, புரிஞ்சுக்கோ.
ஒருத்தவங்க பாதிக்கப்பட்ட பின்பு தான் தண்டனை வாங்கி கொடுக்கணுமா?
ஏன்னு கேட்டீங்க,
நீங்க தானே சொன்னீங்க இரும்பு கரம் வச்சிருக்கோன்னு.
இரும்புக்கரம் வச்சு பார்த்தாலும் ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் காவல்துறையை வந்து நாங்கள் பின்னாடியே கூட துப்பாக்கி அந்தஸ்தோட கொடுத்து அனுப்ப முடியுமா? சொல்லு தம்பி.
இல்லையா? இப்ப நான் கேட்கிறேன், அந்த பகுதியில வந்து இப்ப அந்த பெண்கள் வந்து 11 மணிக்கு மேல போனாங்க, பேசுனாங்க, அங்க யாரு போக சொன்னான்னு சொல்லி திமுக காரங்கெல்லாம் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்?
நீங்களே சொன்னீங்க 8 மணிக்கு மேலே அந்த பகுதியில் ஆள் நடமாட்டமே இருக்காது, யாரும் போக மாட்டாங்கன்னு. அப்படிப்பட்ட பகுதியில் அங்கே போனது சரியா தப்பா?
இல்ல, வெளிப்படையா ஒரு பகுதி சமூக விரோதிகளோட கூடாரமா மாறி இருக்குன்னா முதலமைச்சர் மு.க.
அது மட்டும்
ஸ்டாலின் அவர்கள் தலைமையின் கீழே இருக்கிற காவல்துறை என்ன செய்யுதுன்னு கேள்வி கேட்கிறாங்க.
அவருடைய நாலேஜுக்கு வரணும். ஒரு முதலமைச்சருக்கு இந்த மாதிரி அந்த ஏரியா இருக்குது அப்படிங்கிறத ஒரு இன்சிடெண்ட் நடந்ததுக்கப்புறம் தான் அவர் நாலேஜுக்கு வருது.
ம்.
இப்போ அதை அடித்து நொறுக்கி அங்கே எல்லா பயிலையும் அள்ளி தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
அதை அடிச்சது நாம் தமிழர் கட்சிக்காரங்க அடிச்சு நொறுக்குனாங்க.
நாம் தமிழர் அடித்தான்னா திமுக அடித்தான்னா எல்லாம் என் பிள்ளைகள் தானே, அதனால் அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
சரியா? அடுத்த நாள் அடித்ததுனால நாம் தமிழர்கள் மீது நாங்கள் வழக்கு தொடுக்கலை, தெரியுமா உனக்கு?
வழக்கு தொடுத்து பாருங்க அப்பனா.
வழக்கு தொடுத்தாலும் என்ன வழக்கு தொடுக்க போகிறோம்? அடிதடி கேஸு 75 அவ்வளோதான், வேறு ஒன்றும் பெருசாக எல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆகையினால நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை தம்பி. அதாவது குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறதுக்கு தான் நாங்கள் அரசு நடத்துகிறோம்.
ம்.
அப்படி மீறியும் 1-2 குற்றங்கள் நடக்குது. அந்த குற்றங்களை தடுக்கிறதுக்கு தான் காவல்துறை இருக்குது. தண்டனைகள் கடுமையாக்கப்படுது. ஆனால் இப்போ வந்து வர வர மக்கள் மத்தியில் என்ன வந்துருச்சுன்னா, இன்றைக்கு அரபு நாடுகளில் கொடுக்குற மாதிரி தண்டனை, ரோட்டில் சவுக்கால் அடிக்கணும், கையை வெட்டணும், காலை வெட்டணும், தூக்கில் போடணும் பொதுமக்கள் மத்தியில், அப்போ தான் அவங்களுக்கு பய உணர்வு வரும் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனால் நம்ம நாடு வந்து சர்வாதிகார நாடு இல்லை, இது ஜனநாயக நாடு.
ம்.
இது நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு சட்டம் முடியாது.
ஆனா முதல்வர் அவர்கள் சொன்னாருன்னு நினைவு இருக்குது. நான் சர்வாதிகாரமான ஆட்சி தான் கொடுக்க போறேன், யார் தப்பு பண்ணாலும் நான் என் ஆட்சி அப்படிதான் இருக்க போகுதுன்னு சொன்னாரு.
தப்பு பண்ணால் தண்டனை தான், தப்பு பண்ணால் தண்டனை.
ஆ.
அதுக்கு வந்து நீதிமன்றம் மூலமாக தான் நம்ம வாங்கி கொடுக்க இயலுமே தவிர அரசாங்கம் அவங்களுக்கு தண்டனை வழங்காது.
இல்லையா, 2 ஆண்டுகளா சட்டவிரோதமான மதுபான கடை அங்க செயல்பட்டு இருக்கு. அங்க இருக்கிற திமுகவுடைய எம்எல்ஏ யாருக்குமே தெரியாது அந்த பகுதியில் நடக்குதுன்னு.
தெரியாமல் இருக்க போய் தான் நடத்திக்கிட்டு இருக்கான்.
அது எப்படி நடத்த முடியும்?
அது எப்படி நடத்த முடியும்னு அவன்கிட்ட கேட்டால் தான் தெரியும். என்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன தெரியும்?
இல்ல, தமிழ்நாடே உங்க சர்வேலன்ஸ்ல தானே இருக்குது.
சர்வேலன்ஸில் தான் இருக்குது. இருந்தாலும் ஜப்பானில் இல்லைப்பா, கோயம்புத்தூரில் அந்த மாநகராட்சியில் அந்த எல்கைக்கு உட்பட்டு தான் இருக்குது.
அந்த ஒரு பகுதி மட்டும் எங்க ஜப்பான்ல இருக்குதா? ஆ. அங்க இருக்கிற திமுக அமைச்சர் இருக்கிறாரு, திமுகவுடைய கவுன்சிலர் இருக்கிறாரு, திமுகவுடைய வார்டு மெம்பர் இருப்பாங்க. இவ்வளவு பேர் இருந்து அது எப்படி நடந்துச்சு அந்த பகுதி?
அதெல்லாம் இனிமே தான் கண்ணு வெட்ட வெளிச்சத்துக்கு வரும். இப்போ நீங்கள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, இப்போ அடித்து நொறுக்கி இருக்கீங்கல்ல, இது எல்லாம் இனிமேல் வர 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 தான் எவன் நடத்துகிறான், எந்த குண்டாசு நடத்துகிறாங்கிறதெல்லாம் இனி வெளியில் வரும்.
ஆ.
வெளியில் வரும்போது எல்லாம் எவன் எந்த கட்சிக்காரன், எங்கள் கட்சிக்காரனாக இருந்தாலும் அவன் தண்டிக்கப்படுவான், புரிஞ்சுக்கோ.
ம்.
விடமாட்டோம். ஏன்னா அவன் அரசாங்கமே விட்டா கூட நான் தனியார் கேஸ் போட்டு நான் அவங்கள நொங்கு நோறு எடுத்துருவேன், புரிஞ்சுக்கோ.
இல்ல, அதிமுக சார்பில் இன்னைக்கு வந்து பெப்பர் ஸ்ப்ரே கொடுத்துருக்காங்க கோயம்புத்தூர் முழுக்க. பாதுகாப்பா இருங்க, இவங்க ஆட்சி பாதுகாப்பா இருக்காது நமக்கு, தனிநபர்கள் அவங்களுடைய பாதுகாப்பை ஒதுக்கிக்கோங்கன்ட்டு.
ஆட நீ வேறு பெப்பர் ஸ்ப்ரே கொடுத்த, பெப்பர் ஸ்ப்ரே 10 பேர்த்துக்கு கொடுத்தா பெப்பர் ஸ்ப்ரே சரியாக போயிருமா? என்னடா, ஏண்டா ஒரு காதலன் காதலி 2 பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது பெப்பர் ஸ்ப்ரே கையில் வச்சுட்டா போய் பேசிகிட்டு இருப்பாங்க.
இல்ல, அவங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்க ஆட்சியோட அவலங்கள் தானே.
அட எங்கள் ஆட்சியோட அவ்வளோ அவர் ஆட்சியில் மாத்திரம் பிடுங்கினாரு. 12 பேர்த்த அங்கே சுட்டு கொன்னாங்க. இங்கே இப்போ பொள்ளாச்சியில் நூற்றுக்கணக்கான பொண்ணுகளை வந்து கற்பழிச்சானுங்க. அண்ணா அண்ணான்னு கெஞ்ச விட்டாங்க. கடைசியில் மந்திரியுடைய மகன் துணை சபாநாயகருடைய மகன் இவங்கெல்லாம் இன்வால்வ்டு. எஃப்ஐஆர்லேயே நீக்கிட்டு எஃப்ஐஆர் போட்டாங்க.
இல்ல, அந்த வழக்கை சிபிஐக்கு மாத்திட்டார்ல, அவர் தானே மாத்தினாரு.
அதான் சிபிஐக்கு முன்னாடி இவங்க போட்ட எஃப்ஐஆரில் தான் சிபிஐ போக முடியுமே தவிர எஃப்ஐஆரை நீக்கி புது எஃப்ஐஆரோ சார்ஜ் ஷீட்டோ போடாது. புரிஞ்சுக்கோங்க. அதுவே ரொம்ப தம்பிகளுக்கு தெரியலை. புதுசாக எஃப்ஐஆர் அவங்க போட மாட்டாங்க. போட்ட எஃப்ஐஆர் மீது தான் அவங்க விசாரணை பண்ணி நடவடிக்கை எடுப்பாங்க. அதுவும் எத்தனை வருஷம்? 8 வருஷம் கழித்து நடந்திருக்கு. எத்தனை வருஷம்?
ம்.
8 வருஷம் கழித்து தான்.
சிபிஐக்கு போனாவே 8 வருஷம் ஆயிரும் குறைஞ்சது.
அதுக்கு தான் இப்போ அப்படி இப்படி பேசி இப்போ ரொம்ப வேகமாக பேசுகிறானு கரூர் மேட்ருக்கு. இப்போ என்னாச்சு, பஸ்ஸு அகலம் நீளத்தை அளந்தாங்களாம், ரோடை அளந்தானுங்களாம்.
ம். ம்.
இப்போ நிர்மல்குமார்கிட்டையும் அவர்கிட்டையும் விசாரணை பண்ணுறானுங்களாம்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து ரொம்ப வேக வேகமாக இருக்கும். ஆனால் எல்லாமே தூங்கும்.
இல்ல, காவல்துறை மேல நம்பிக்கை இல்லையா? எதிர்கட்சிகளா இருக்கட்டும், இல்ல மக்களுக்கு யாருக்குமே ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரி தெரியுது.
தமிழ்நாடு காவல்துறைக்கு மிஞ்சிய காவல்துறை இந்தியாவில் எங்கேயும் கிடையாது கண்ணு. நம்ம காவல்துறை நல்ல காவல்துறை. ஏதோ 1-2 கற்பாடுகள் அந்த ஏரியாவில் சாராயம் விற்கிறவங்கிட்ட லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு விட்டுருப்பாங்க. இப்போ என்னன்னா அந்த ஸ்டேஷனுக்கு அந்த நாயை ஏதாவது கப்பம் கட்டிடுறாங்க. அதனால் அங்கே இருக்க நாய், எந்த நாய் வந்தாலும் புதுசாக எந்த இன்ஸ்பெக்டரோ சப் இன்ஸ்பெக்டரோ ஏசியோ என்ன நாகரிகம்.
போலீஸ் ஏன் இப்படி அநாகரிகமா பேசுறீங்க?
அப்புறம் எப்படி போலீஸுக்கு தெரியாமல் அங்கே நடந்திருக்குமா? என்ன பேசுகிற, என்னையா பேசுகிற? எங்கள் அரசுக்கு வீணான இவனுனால எங்கள் அரசுக்கு இல்லை கெட்ட பேர். எங்கள் அரசுக்கு கெட்ட பேர் வருதுன்னா யாரால வருது?
இல்ல
காவல்துறையால் தானே வருது. காவல்துறையில் இருக்கக்கூடிய அந்த எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், ஏசி, டிசி எல்லாம் என்ன பண்ணாங்க? அவங்களுடைய டியூட்டி என்ன?
இல்ல, ஏதாவது நல்லது செஞ்சா முதல்வர் காரணம், ஏதாவது கெட்ட நடந்தா அதிகாரிகள் காரணம், அப்படித்தானே?
ஆமா, கெட்டது நடந்தாக்க கெட்டது அந்த இடத்துல நீ சொல்ற இல்ல, அனுமதி இல்லாத சாராயம் விற்பனை ஆகுதுன்னு நீ சொல்ற இல்ல, அனுமதி இல்லாத சாராய கடை விற்க யாரு அனுமதி கொடுத்தது?
ம். யாரு கொடுத்தது? நீங்க தான் சொல்லணும்.
நாங்க அதான் காவல்துறை தான். காவல்துறையுடைய கண்காணிப்புல தான் நடந்திருக்கணும்.
காவல்துறையோட அமைச்சர் யாரியா?
காவல்துறையுடைய அமைச்சர் எப்பா ஒண்ணுக்கு போறதுன்னு ஒரு காவலர் ஒண்ணுக்கு போனாருன்னா கூட அந்த அமைச்சர் தான் வந்து பாப்பாரா?
இல்ல, அதுக்கு வர வேண்டாயா.
அப்புறம்
இப்ப ஒரு சட்டவிரோதமா ஒரு இடத்துல மது விற்பனை நடக்குது, அந்த இடத்துல காவல்துறை நீங்க தான் சொல்றீங்க காவல்துறை லஞ்சம் வாங்கிட்டு அனுமதி கொடுத்துருப்பாங்கன்னு, அதை உயர் அதிகாரி விசாரிச்சு அமைச்சர்கிட்ட கொண்டு போகணும், அதாவது முதல்வர்கிட்ட கொண்டு போகணும், முதல்வர் நடவடிக்கை எடுக்கணும். எதுவுமே எடுக்கலைன்னா மொத்தமா ராங்கா இருக்குல்ல.
இங்க பாரு, இதுல வந்து அந்த அந்த ஸ்டேஷன்ல ரொம்ப பேர் இப்ப மாட்ட போறான். அந்த பகுதியினுடைய ஸ்டேஷன்ல எஸ்பிசிஐடின்னு இருப்பான்.
ம்.
அந்த எஸ்பிசிஐடி இந்த காவல்துறை செய்கிற தவறுகள்லாம் அந்த எஸ்பிசிஐடி அவங்களோடய உட்காந்து இதெல்லாம் பார்த்து அவங்க ஐஜிக்கு அவங்க ரிப்போர்ட் போடணும். எஸ்பி மூலியமாக ஐஜிக்கு போடணும்.
ம்.
ஐஜி மூலியமாக வந்தால் தான் சிஎம்முக்கு நாலேஜுக்கு வரும்.
ம்.
அப்போ அவனும் சேர்ந்து கூட்டு களவாணியாக இருந்திருக்கான்னா இதில் அர்த்தமாகுது.
அப்ப ஒரு பயம் இல்லை, முதல்வர் மேல ஒரு பயம் இல்லைன்னு எடுத்துக்கலாமா?
பயம் இல்லைன்னு எடுத்துக்க முடியாது. அதாவது என்னன்னா, இது முதல்வருக்கு தெரியாமல் ஏமாத்திரலாம் அப்படின்னு அந்த ஏமாத்து வேலை பண்ணலான்னு பண்ணியிருப்பானுங்க.
இல்ல, அதுதானேயா காரணம். பயம் இல்லை, முதல்வர் ஒருவேளை தெரிஞ்சிச்சுன்னா ஆயுதப்படைக்கு மாத்த போறாரு, வேற என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற ஒரு பயம் இல்லாம தானே இருந்திருக்கும்.
ஆமாம், பயம் இல்லைன்னு வச்சுக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. பயம் ஏன்னா காவலர்கள்லாம் வந்து என்னன்னா என்றைக்கு வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் வந்து அந்த ஆட்கள் எல்லாம் வந்து நம்ம அந்த அம்மாவுடைய கமிஷனை வாங்கி அவங்களெல்லாம் வீட்டுக்கு போங்கடான்னு அனுப்பாமல் விட்டதே பெரிய தப்பு. காவலர்கள் ஒட்டுமொத்தமாக 12 பேர் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக எடுத்தோம்னா காவல்துறை வந்து அந்த கட்டடம் நொறுங்கி போயிடும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அவர் பார்த்தாரு. அதுவே தப்புன்னு தான் நான் சொல்கிறேன்.
உயர் பதவியெல்லாம் கொடுத்தீங்களே,
உயர் பதவி அது ப்ரொமோஷன், அது வந்து ரொட்டீனாக ரோல் காலில் வரும்.
எப்படி இப்படி குற்றம் சாட்டப்பட்டவர் மேலையா?
குற்றம் சாட்டப்பட்டவர்னாலும் நிரூபிக்கப்படலை இல்லை, அவருக்கு ஒன்றும் தண்டனை வழங்கப்படலை, நிரூபிக்கப்படலை இல்லை. அப்புறம் எப்படி அவர் வந்து குற்றவாளி ஆவார்? எந்த நீதிமன்றத்தில் அவர் குற்றவாளின்னு சொன்னாங்க?
இல்லை, உங்களுடைய ஒரு நபர் ஆணையம் தான் அதை விசாரிச்சு உங்களுக்கு அறிக்கை தாக்கல் பண்ணுச்சு,
எங்கள் அறிக்கையில் அவர் குற்றமற்றவர்னு இருக்குது.
குற்றமற்றவர்னு இருக்கு.
ஆமாம்,
ஆனா அவர் தான் காரணம்னு ஆணையம் சொல்லுது.
ஆணையம் என்ன சொல்லுதுன்னு ஆணையத்தில் இருக்கிறது எல்லாமே உண்மையாயிடுமா? அது நீதிமன்றத்துக்கு போனால் தானே உண்மையாக தவறாங்கிறது தெரியும்.
இப்போ எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை விஜய் அவர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு ஆர்ப்பாட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த பகுதியில் வந்து சட்டவிரோத மதுபானம் தான் முதன்மையான காரணம்னு சொல்றாங்க. காவல்துறை அந்த பகுதியை வந்து சுற்றி கண்காணிப்பு கேமரா பொருத்தலை அப்படிங்கிறது இரண்டாவது காரணம்னு சொல்றாங்க. முதலமைச்சர் வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன நடந்தாலும் நாங்கள் வந்து அதிகபட்ச தண்டனை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி சொல்றாரு. இது எப்படி எடுத்துக்கிறது?
முதலமைச்சர் சொன்னது சரிதானே தம்பி, இதில் என்ன தப்பு இருக்கு?
இல்லை அவங்க எதிர்கட்சிகள் சொல்றது
எதிர்கட்சி ஏப்பா அப்புறம் எப்படி அரசியல் பண்ணுறது? அவங்க இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அவங்க அரசியல் பண்ணால் தானே கண்ணு பண்ண முடியும். ஏன் உங்கள் சீமான் போல அன்னைக்கு ஊர்வலத்தை ஆர்ப்பாட்டத்துக்கு போலையாயா?
எங்க ஆர்ப்பாட்டத்துக்கு?
அதான் இப்போ நிறைய பேர் இதை
நீங்க தான் சொல்றீங்களே 1 லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்துருக்கோம்னு.
ஏப்பா அனுமதி அனுமதின்னு கேளுங்க, கொடுக்குறோம். எந்த இடத்துல போராட்டம் பண்ணுவோம்?
1 லட்சம் பிரச்சனை இருந்தா தானே போராட முடியும்.
1 லட்சம் பிரச்சனையா? ஒன்றும் இல்லை. இந்த மதுக்கடைக்கு எதிராக தானே இன்றைக்கி அதிமுக அங்கே பண்ணுறான், விஜய் பண்ணுறான்.
இப்ப நான் கேட்கறத நல்லா சுத்தி வளைச்சு மறைக்காம சொல்லுங்க. அதிமுக ஆட்சியில இவ்வளவு போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தோன்னு சட்டமன்றத்தில் அவங்க சொல்லலை. ஆனா நீங்களே சொல்றீங்க இவ்வளவு போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தோம்ட்டு. அப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்குதா இல்லையா?
பிரச்சனை இல்லாத மனுஷன் யாரா இருக்கா அந்த நாட்டில்?
மனுஷன் இல்லையா, தமிழ்நாடே பிரச்சனையில இருக்குன்னு சொல்றாங்க.
டேய், மனுஷனை வச்சு தானடா தமிழ்நாடு. மனுஷன் இல்லைன்னா தமிழ்நாடு ஆகுமா? மனிதர்கள் வாழ போய் தானே தமிழ்நாடுன்னு. தமிழ்நாட்டில் மனிதர்கள் இருக்காங்க. மனிதர்களுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளுக்கு தவறுகள் நடக்கும்போது எதிர்கட்சிகள் சுட்டி காட்டுது. அதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ண அனுமதி கேட்டால் அனுமதி கொடுக்குறோம், அவ்வளவுதான்.
மனிதர்களுக்குள்ள நடக்கிற பிரச்சனை விவசாயிகளுக்கும் மனிதருக்கும் பிரச்சனையா அப்பனா?
மனிதருக்குள்ளே தான் பிரச்சனை, மிருகத்துக்குள்ளே இல்லை. மனிதர்களுக்குள் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு தான் அனுமதியை தவிர மிருகங்களுக்கு அனுமதி இல்லை.
இல்லையா? டெல்டா பகுதியில களம் இல்லை, எங்களை காயப்போற நெல் எல்லாம் காயப்போற களம் இல்லைன்னு அந்த மக்கள் வந்து விவசாயிகள் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. டெல்டாக்காரர் உங்களுடைய முதலமைச்சர்.
ஆமாம், எங்கள் அம்மா வச்சு டெல்டா பகுதி தான். ஆனால் 10 ஆண்டு காலமாக ஒரு கட்சி சரிச்சுக்கிட்டா இருந்தான். அவன் ஏன் கட்டலையா காலம்?
4.5 வருஷம் ஆச்சு.
நாங்கள் 4.5 அரசில் இருக்கட்டும், 10 வருஷம் ஆட்சியில் இருந்தானோ இல்லை முந்தைய ஆட்சி, அவன் களம் கட்டியிருக்கணும், அவன் குடோன் கட்டியிருக்கணும்.
பிஜேபி மாதிரி பேசாதீங்க, நேரு தான் காரணம்னு.
இங்கே பாரு, எல்லாம் நேரு காரணம்லாம் கிடையாது. எந்த சொன்னால் அவன் சொல்லிகிட்டே தெரியட்டும். இது வந்து ரொம்ப அநியாயம். எது அநியாயம்?
களம் கெட்டாது.
களம் கட்டாதது இல்லை, முந்தைய அரசு செய்யாதது தவறு. எங்கள் அரசு இந்த ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 50 இடங்கள்ல டெல்டா மாவட்டங்களில் களம் கட்டியிருக்கு.
அதோடு மட்டும் இல்லாமல் 42 குடோன் வேறு கட்டியிருக்கோம். இவ்வளோ அதனால் இப்போ வந்து கொள்முதல் பண்ணுறதுனால நமக்கு வந்து நிறைய ப்ரிக்யூர்மெண்ட்டு, நிறைய விளைச்சல் இந்த வருஷம் அதிகம்.
இல்லை, குடோன்லாம் நான் போய் பார்த்தேன்.
அதனால் அங்கே வைக்க இடம் இல்லை. ஓப்பன்லேயும் வைக்கலாம். ஓப்பனில் வைக்கிறதுக்கு இப்போ ஒரு 50 கோடி ரூபாய்க்கு தார்பாயும் வாங்கியிருக்கோம். அதனால் மக்கள் அதாவது மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது எப்படி எடை போட முடியும், எப்படி வாங்கி எப்படி வைக்க முடியும் சொல்லுங்கள். எனக்கு புரியலப்பா. நானும் விவசாயி தான்ப்பா. எங்களுக்கு நூற்றுக்கணக்கான ஏக்கராப்பா.
விவசாயிகளோட வழியே தெரியாம பேசுறீங்களே ஐயா.
வழி தெரியாமல் எப்பா மழை இந்த பாரு, நாங்கள் எங்கள் ஆட்சியில் பண்ணதை சொல்கிறேன்.
50 களம் போதுமா சொல்லுங்க? டெல்டா பகுதி முழுக்க 50 களம் போதுமா?
இப்போ இந்த 4 ஆண்டில்
இல்ல, முந்தின ஆட்சி பண்ணல, நீங்க தான் எல்லாம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தானே ஆட்சிக்கு வந்தீங்க.
நாங்கள் இந்த 4 ஆண்டில் 50 களம் கட்டியிருக்கோம் ஒரு மாவட்டத்தில்.
இல்ல, வருஷத்துக்கு 500 களம் கட்டியிருந்தாலும் 4 வருஷத்துக்கு 2000 களம் கட்டியிருக்கலாம்.
எப்பா களங்கள்லாம் வந்து இருக்குடா கண்ணு. இதெல்லாம் முந்தைய களம் பார்த்துருக்கியா நீ?
இல்லையா, நான் போய் பார்த்துட்டு தான் வந்தேன். நான் பார்த்துருக்கேன்.
இங்கே பாரு, எல்லாமே 100க்கு 100 சைஸில் எல்லாம் கொஞ்சம் ஒரு அடி உயரத்தில் மழை பெஞ்சால் தண்ணியெல்லாம் வடிகிற மாதிரி வச்சு கட்டியிருப்பாங்க.
ம்
அதிகமான மழை வந்தால் களத்துக்குள்ளேயே தண்ணி வர்ற அளவுக்கு ஆகிப்போச்சு இப்போ காலம்.
ம்
மழையெல்லாம் வந்து முன்னையெல்லாம் பெய்யறதே ரொம்ப ரேரு.
இல்லை, நெல் மூட்டைகள்லாம் சுடுகாட்டில் தான் அடுக்கி வச்சிருக்காங்க.
ஆமாப்பா, சுடுகாடு வந்து மேட்டான பகுதி, அதனால்
இல்லை, சிம்பாலிக்கா இருக்குதா? இந்த ஆட்சி வந்தால் இப்படி தான் இருக்கும்ட்டு.
அதில் என்ன சிம்பாலிக்கு? நீ வேணா சுடுகாட்டுக்கு போகாமல் இரு. உன்னை யார் சுடுகாட்டுக்கு போக சொன்னா? எதுக்கு போகிற?
நான் எதுக்கு போகிறேன்?
அப்புறம் என்னத்துக்கு அதை பற்றி பேசுகிற?
தமிழ்நாடே அப்படிதான் இருக்குன்னு எதிர்கட்சி சொல்லுது.
அது எதிர்கட்சிகளுக்கு என்னடா வேலை? இதெல்லாம் பயன்படுத்தினா தானே அவனுக்கு எதிர்கட்சி. இதை பயன்படுத்தலைன்னா எதிர்கட்சி ஆக முடியுமா? எப்படா தும்முவான் அதை பிடிச்சிக்கலாங்கிறதாடா எதிர்கட்சி இருக்கும்.
இல்லை, இப்போ வந்து பொற்கால ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்கள் நம்புறீங்களா? அப்புறம்
பொற்காலத்திலும் பொற்காலம் தமிழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி.
ஏன் எல்லா அமைச்சர்கள் மேலும் இடி வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. எல்லா அமைச்சர்களையும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்க. எல்லா அமைச்சர்களும் வேலை வாங்கி தரேன்னு ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு இடி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நீங்கள் டெல்லி போறீங்க, ஆஃப் ஆயிருது. இடிக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு?
ஈடி எங்கள் மச்சான், அதனால் எங்களுக்கு அந்த தொடர்பு கட் ஆகுது. வேற என்ன
இல்லை
சொல்லு, வேற என்ன? பின்ன ஈடிக்கு எங்களுக்கு என்ன உறவுன்னு கேட்டால் நான் என்ன உங்ககிட்ட பதில் சொல்லுது?
இல்லை, வழக்கு பதிவு பண்ணுறாங்க, 1000 கோடி ஊழல்னு டாஸ்மாக்கில் சொன்னாங்க. நீங்கள் டெல்லி போயிட்டு வந்தீங்க, அமைதியாயிருச்சு. அந்த வழக்கை பற்றி எதுவுமே பேசலை. இப்போ KN Nehru வந்து பல லட்சங்கள் ஏமாத்திருக்காருன்னு சொல்கிறாங்க இடி.
டேய், அவன் வந்து இருடா, அவன் வந்து என்ன சொன்னான்? 1000 கோடி ஊழல்னு சொன்னான். யார் சொன்னா?
ஆமாம், இடி சொன்னுச்சு.
இடி சொன்னான், அந்த இடியட்டு. சரியா? ஆனால் அமித்ஷா என்ன சொன்னார் மதுரை மாநாட்டில்? 35,766 ஆயிரம் கோடி வந்து ஊழல் டாஸ்மாக்லன்னு பேசினாரா?
ம் பேசினாரு.
என்னாச்சு?
மோடியை பார்த்தீங்க, ஆஃப் ஆயிருச்சு. ஏன் கேட்குறேன்? அதான் என்ன தொடர்புன்னு கேட்குறேன்.
மோடியை பார்த்து ஆஃப் ஆயிடுச்சா? ஏன் மோடி
ஆமாம், மோடியை போய் முதலமைச்சர் பார்த்துட்டு வந்தார், ஆஃப் ஆயிட்டு. அந்த விஷயமே பேசலை, எதுவுமே பேசலை.
ஏன் அவருக்கு சுவிட்ச் இல்லையா? ஆஃப் பண்ணுறது சுவிட்சு எங்கள் கையில் தான் இருக்கா?
ஆஃப் பண்ணுற சுவிட்ச் வச்சிருக்கீங்களா, இல்லை பீகார் தேர்தலுக்கு எதுவும் கொடுத்தீங்களான்னு தெரியல.
ஆ, <laughs> நல்லாவே பேசுகிற, நல்லாவே இருக்கு. ம்.
நல்லாவே இருக்கு. பதில் சொல்லுங்க.
இல்லை, இப்போ எதுக்கு பீகார் எதுக்கு இழுக்கிற? அங்கே பீகார் வந்து ஏப்பா பீகார் வந்து எங்கள் இந்தியா கூட்டணியின் சார்பாக இன்றைக்கு வந்து காங்கிரஸும் இவர் நம்ம தேஜஸ்ரீ யாதவும் போட்டி போடுறாங்க.
பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு வந்தீங்களா போயிட்டு? தேஜஸ்வி ம்.
அது நிதிஷ் வந்து எங்கள் கூட இருக்கிற மாதிரி இருந்துட்டு கலந்து ஓடி போயிட்டான் களவாணி பைய.
ம்.
அந்த களவாணி பையிலும் ஏற்கனவே இருக்க சில களவாணிகளும் சேர்த்து அங்கே ஒரு கூட்டணி.
ம்.
அப்போ ஏற்கனவே அவன் 15 வருஷமாக அந்த நாட்டை நாசமாக்கி அங்கே பீகாரியை பூரா தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து அவனுக்கு ஓட்டு உரிமை கொடுக்கணும்னு சொல்லி எலெக்ஷன் கமிஷனு இப்போ ஓட்டு இதெல்லாம் மாற்றி அமைக்கணும்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம்.
இந்த 1.5 கோடி மக்களுக்கு வாக்கு கொடுத்தாச்சுன்னா நாளைக்கு இவர் சீமான் எங்கே போவார்? எங்கேயும் போக முடியாது.
நீங்க தான் ஹிந்தியில பிரச்சாரம் பண்றீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையோ?
டேய் இந்தியில் பிரச்சாரம், டேய் இந்தியில்
அப்ப நான் சீமானுக்கு தான் இல்ல, சீமானுக்கு பிரச்சாரம் இருக்குன்னா திமுக பிரச்சனை இல்லை. நீங்க ஹிந்தியில பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க.
டேய் இங்கே பாரு, இந்தியில் பிரச்சாரம் பண்ணோன்னா அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 ஆண்டு காலமாக அங்கே இருக்கான் ஈரோட்டில்.
500 வருஷமா இந்தியே வரலையா? ஏன் இந்தி உருவாகி எத்தனை வருஷம் ஆச்சு?
டேய் அடே பாவி, அப்படி இல்லைடா, உனக்கு தெரியலடா. இப்போ இங்கே இந்த நம்ம இது இருக்குது பற்றியா, நேரு ஸ்டேடியம், அங்கே ஒரு ஏரியா இருக்குது.
ஆமா. ஆ.
அந்த ஏரியாவுக்கு பேர் என்னமோ சொல்லுவாங்கள்ல, அங்கே பூரா இங்கே வடக்கத்தியான் தான்.
ம்.
வடக்கத்தியானா நேற்று இன்னைக்கு வந்தல மார்வாடிஸு, செட்டியார்ஸு, I'm sorry மார்வாடிஸு, சரியா?
ம்.
இந்த மார்வாடிகள்லாம் கிட்டத்தட்ட ஒரு 400-500 ஆண்டு காலமாக இங்கே தான் இருக்கான். நீங்கள் அதே மாதிரி மதுரைக்கு போனீங்கன்னு வச்சுக்கோ, குஜராத்தி எனக்கு தெரிய ஒரு 100 வருஷமாக குஜராத்தி அங்கே வந்து முன்னையெல்லாம் வளையல் கடை பூரா எங்கள் நாக்கியன் தான் வச்சுருப்பான்.
ம். அவங்க கூட வந்தவங்க தானே இவங்களும்.
யார்?
நாயக்கர் ஆட்சி வரும்போது தானே கூட்டு வந்தாங்க சௌராஷ்டிராவை.
சௌராஷ்டிராவை கூட்டிகிட்டு வந்தாங்கப்பா.
ம்.
அது நெய்யறதுக்காக சௌராஷ்டிராவை கூப்பிட்டு வந்தாங்க. நான் சொல்கிறது கூட வரும்போது இல்லை, ஏன்டா கூட வரும்போது ஏன்டா அவன் கத்தி கப்படாவை தூக்கிட்டு சண்டைக்கு வரும்போது இவங்களை கூட்டி கக்கத்தில் வச்சுக்கிட்டாடா வருவான்.
ம். அதான் வரும்போதே கூட்டு வந்தாங்க, கூட வரும்போதே.
அதுக்கப்புறம் இங்கே வந்து நெய்யறதுக்கு வந்து அவங்க பட்டு பீதாம்பரங்கள் அமைச்சர் இவங்களுக்கு அரசர்களுக்கு வேணும், அது நெசவுக்கு இங்கே தமிழ்நாடு நெசவு சரியில்லை, அதனால் சௌராஷ்டிராவில் போய்
ம். ம். சரியில்லையா? இல்லை உங்களுக்கு இதாகலை, சேரலை, நம்ம ஊருக்கு நம்ம ஊர் ட்ரெஸ் மாதிரி இல்லை.
அதனால் அங்கேருந்து சௌராஷ்டிராலேருந்து கூட்டிகிட்டு வந்து நெய்யை விட்டானுங்க.
ம்.
அவ்வளோதான். மகாலை சுற்றி தான் இருப்பாங்க பூரா சௌராஷ்டிரா மதுரையில் பார்த்தீங்கன்னா.
ம்.
காரணம் என்னென்னா அவனுக்கு அந்த நெசவு தொழிலுக்கு.
சரி, அதான் ஏன் இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க, சௌராஷ்டிரா அங்கே இருக்காங்க, இங்கே ஃபுல்லாக மார்வாடிஸ் இருக்கிறாங்க, அப்புறம் ஈரோடு திருப்பூர் பக்கம் பீகாரி எல்லாம் வந்து வேலைக்கு வந்துட்டாங்க. அவங்க எல்லாட்டுமே ஓட்டு எலெக்ஷன் வரும்போது ஹிந்தியில் பிரச்சாரம் பண்ணுறீங்க. இப்போ தான் சேகர் பாபு அவர்கள் வந்து ஹிந்தியில் தான் தீபாவளியை கொண்டாடினாருன்னு நினைக்கிறேன்.
எப்பா நான் சொல்கிறது இங்கே பாரு, சென்னையில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் ஒரு 4-5 தெரு இருக்குது.
எப்படி கரெக்டாக அடாப்ட் ஆகிக்கிறீங்களா யார் யாருக்கு என்னன்ட்டு? ம்.
அந்த ஏரியா ஃபுல்லாக கிட்டத்தட்ட எனக்கு நான் கேள்விப்பட்டது கிட்டத்தட்ட சென்னை ஆரம்பித்த காலத்தில் பிரிட்டிஷ்காரன் காலத்துலேருந்து அவங்க எல்லாம் இங்கே தான் குடியிருக்காங்க. சரியா?
ஹிந்தி தெரியாது போடான்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஹிந்திக்காரனுக்கு இப்படி பேசுகிறீங்க எப்படி?
இந்திக்காரன்னா அவன் இப்போ இந்தியா பேசிகிட்டு இருக்கான். அவன் தமிழும் பேசுவான், ஹிந்தியும் பேசுவான்.
ஆ.
நான் தமிழும் பேசுவேன், தெலுங்கும் பேசுவேன், ஹிந்தி பேசுவேன், மலையாளம் பேசுவேன்.
ஓ, அதனால சேர்ந்துக்கிட்டீங்களா?
அதனால் ஒன்றும் அங்கே வந்து அவனுக்கு அவன் மொழிக்காரன் இங்கே வந்து தமிழனா மாறிட்டான்யா. நீங்கள் ஏன்டா மாற முடியாது?
தமிழனா எப்படியா இந்திக்காரன் மாற முடியும்?
ஏன்டா தமிழ்காரன் இங்கேயே வந்து வாழ்ந்து இங்கேயே வாழ்க்கை நடத்திட்டு இருக்கும்போது அப்புறம் எப்படி இருக்கும்?
இல்ல இந்திக்காரன்னு சொல்றீங்க, அவர் எப்படி தமிழ்காரரா மாற முடியும்?
ஐயோ மூச்சு முட்டுதுரா நாட்களாக.
பதில் தெரியாட்டா அப்படித்தான் இருக்கும்.
இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. மெல்ல மெல்ல வந்து என்ன ஆனார்?
இப்ப நீங்க திமுக காரரா இந்திக்காரரா?
நாங்கள் திமுக தான், நாங்கள் திராவிடம்தான். திராவிடத்தில் கலப்பினம் சான்ஸ்கிரிட்டு சேர்ந்ததுனால தான் தமிழ் வந்துச்சு, தெலுங்கு வந்துச்சு, மலையாளம் வந்துச்சு, கன்னடம் வந்துச்சு, மற்ற மொழிகள் வந்துச்சு.
சான்ஸ்கிரிட் கலந்ததுனால மற்ற மொழிகள் வந்துச்சு. தமிழோட சான்ஸ்கிரிட் கலந்ததுனால
தமிழோட இன்றைக்கி சான்ஸ்கிரிட் கலந்து தான் இருக்குது, வெறும் சுத்த தமிழ் கிடையாது.
இல்ல, அப்படி கலக்க போய் தான் மற்ற மொழிகள் வந்துச்சு, தமிழ் கலப்புல வரல.
தமிழில் கலந்ததுனால அது வந்துச்சு.
அப்படி சொல்லுங்க, தமிழே கலப்புல வந்த மாதிரி சொல்றீங்க.
தமிழ் கலப்பில் இல்லை, தமிழில் மொழியில் அதெல்லாம் கலந்ததுனால அந்த மொழி ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஐயா நீங்க முனைவர் தானே?
ஆமாம்,
எதுல முனைவர்?
ஹிஸ்ட்ரியில் தான்.
ஹிஸ்டரியில தானே முனைவர். ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாடு நாள் எது?
ஆமாம். தமிழ்நாடு நாளுங்கிறது அண்ணா வந்து ஒன்றிய அரசில் அதிகாரப்பூர்வமாக பெர்மிஷனை வாங்கி நம்ம அறிவிச்சம்பாரு, அதுதான் தமிழ்நாடு, புரிஞ்சுக்கோ. அதுக்கு முன்னாடி சென்னை மாகாணம்னு இருந்தது.
நீங்க பிறந்த நாள், உங்களுடைய பிறந்த நாள் என்னைக்கு? அதெல்லாம் சரி, உங்களுடைய பிறந்த நாள் என்னைக்கு?
என்னுடைய பிறந்த நாள் என்ன தெரிஞ்சு என்ன பண்ண போகிற?
இல்லை எல்லாரும் வாழ்த்து சொல்லுவாங்க, அதுதான்.
அதெல்லாம் வேணாம், ஒன்றும் வேண்டாம்.
இல்லை உங்களுக்கு பிறந்த நாள் ஒரு நாள் இருக்கும், பேர் வச்ச நாள் ஒரு நாள் இருக்கும். பேர் வச்ச நாள் தான் பிறந்த நாளும் கொண்டாடுறீங்களா?
தமிழ்நாடு பிறந்ததை யாராலையும் சொல்ல முடியாது. தமிழ் மொழி நேற்று இன்னைக்குன்னு.
மாநில வாரிங்களா பிரிக்கப்பட்டது நவம்பர் 1 அன்னைக்கு தானே கொண்டாடணும்.
ஆமாம், அது எப்படி மாநில வாரியாக பிரிக்கிறது என்ன தெரியுமா?
அப்பனா
ரொம்ப லூசு பயலுகோ. அப்போ வந்து என்ன பண்ணான்னா டிஸ்ட்ரிக்ட் பைபிரிகேஷன் மாதிரி மாநில பைபிரிகேஷன் தான் பண்ணாங்க.
மொழி வாரியா பிரிக்கப்பட்டுச்சு, மொழி வாரியா தான் பிரிக்கப்பட்டுச்சு.
மொழி வாரியெல்லாம் ஒரு மட்டும் இல்லை. டேய் ஜீவோவை பார்த்துட்டு பேசுங்கடா, நான் ஜீவோ படிச்சிருக்கேன்டா, ஜீவோ என்கிட்ட இருக்கு. ஜீவோவில் என்ன நேரு காலத்தில் போடப்பட்ட ஜீவோ, அந்த ஜீவோவில் என்ன போட்டிருக்கான்னா ஸ்டேட் பைபிரிகேஷன் இந்த மாதிரி ஒரே இது சென்னை மாகாணம் வந்து ஒரே 4 ஸ்டேட்டு 5 ஸ்டேட்டு வந்து அதில் இன்க்ளூடாக இருக்கிறதுனால இதை வந்து நிர்வாகத்தின் அடிப்படையில் இதில் தனித்தனி மாநிலமாக பிரிக்கப்படுதுன்னு தான் இருக்குது.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஆமா, அதைத்தான் சொல்றேன், மாநிலமா பிரிக்கப்பட்டுச்சு.
அதான் தனி மாநிலமாக பிரிக்கப்படுது.
கேரளா எப்படி பிரிக்கப்பட்டுச்சு?
தானே கேரளா எப்படி அந்த மலை பிரதேசங்களில் வாழக்கூடிய அந்த பகுதியில், ஆந்திரா அதே மாதிரி தான் இந்த பக்கம் இருக்கக்கூடிய.
அப்ப ஆந்திரா? ஆந்திரால தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்களை வச்சு பிரிக்கப்பட்டுச்சு. கன்னடா கர்நாடகா தாய்மொழியா வச்சு பிரிக்கப்பட்டுச்சு.
டேய் அப்படி இல்லைப்பா,
கேரளா மலையாளிகளை வச்சு பிரிக்கப்பட்டது. தமிழ்நாடு தமிழர்களை வச்சு பிரிக்கப்பட்டுச்சு.
ஏய் நீங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தா அது இல்லை.
அரசே அதுதான் சொல்லுது.
அரசு
மொழிவாரி மாநிலங்கள் தான் இருக்குதுயா. நீங்க என்ன புது கதையா சொல்றீங்க?
மொழிவாரி மானியங்கள், மொழிவாரி மாநிலங்கள்னு கிடையாது. ஸ்டேட் பைப்ரிகேஷன் அவ்வளோதான். மாநிலங்களை அதான் அது எதனுடைய அடிப்படைன்னா அது ரிக்கார்டில் வரல, ரிக்கார்டில் வராத அன்ரிகார்டட் வந்து அந்தந்த மொழி பேசக்கூடிய மக்கள் பெரும்பாலும் வாழக்கூடிய பகுதிகளை தனித்தனி மாநிலங்கள் பிரித்தது.
எதன் அடிப்படையில பிரிச்சாங்கன்னு ஒரு இது இருக்குல்ல, எதன் அடிப்படையில பிரிச்சாங்க அப்பனா? அந்தந்த மொழி பேசுற மக்கள் பெரும்பான்மையா வர பகுதி அந்தந்த பிரிவா பிரிச்சாங்க.
அது வந்து அன்அஃபிஷியல், அதை வந்து அன்அஃபிஷியல், அஃபிஷியலுங்கிறது வந்து தி ஸ்டேட் பைப்ரிகேஷன் அவ்வளோதான்.
அப்ப அன்அபிஷியல் வேற, அபிஷியல் வேற.
ஆமாம் ஆமாம்,
கர்நாடகா கூடி நல்லா வேலை செய்யுது.
வேலை செய்தா?
இந்த போட்டிருக்கீங்களே,
ஓ, இது கர்நாடகா கொடி. என்னப்பா நான் வச்ச பின்னாடி தான்டா கர்நாடகா கொடி வச்சான்.
அங்கே போய் சொல்லிடாதீங்க.
என்னத்துக்கு? நான் எனக்கு என்ன பயமா?
அவங்க கரெக்டாக கொண்டாடுறாங்க. நவம்பர் 1 கர்நாடகா பிறந்த தினம், நவம்பர் 1 கேரளா பிறந்த தினம், ஆந்திராவும் அதே போல தான். தமிழ்நாடு மட்டும் ஏன் இப்படி இருக்கு?
ஏன் என்ன
ஏன் இப்படி எடப்பாடி கூட சொன்னாரு நவம்பர் 1 தமிழ்நாடு நாளாக கொண்டாடலான்ட்டு. நீங்கள் வந்தோடனே ஜூலை 18ன்னு மாற்றிட்டீங்க.
ஆமாம்.
பேர் வச்சனால எப்படி கொண்டாட முடியும்?
டேய், தமிழ்நாடுன்னு பேர் வச்ச அன்னைக்கு தாண்டா கொண்டாட முடியும். தமிழில் தமிழ்
அதை அப்படி பேர் வச்ச நாளும் கொண்டாடிட்டு போங்க, பிறந்த நாளும் கொண்டாடாதீங்கன்னு சொல்கிறோம்.
சென்னை மாகாணம்னு இருந்ததை அறிவு கெட்டதனமாகவே எல்லா பயிலும் பேசுகிறான்னா, நீ படித்த புள்ள, நீயும் இப்படி பேசாத.
நான் திமுக காரன் கிடையாதுயா.
நம்ம வந்து அதிகாரப்பூர்வமாக நம்ம அதுக்கு முன்னாடி வரலையும் சென்னை மாகாணம் தான் இருந்துச்சு. சென்னை மாகாணத்தை தமிழ்நாடுன்னு நம்ம மாற்றிக்கிட்டோம். அதை முறைப்படி நம்ம அதைத்தான் நம்ம கெஜெட்டில் பப்ளிஷ் ஆச்சு. அதுதான் நமக்கு நாள். அதை விடுங்க கண்ணு. இதெல்லாம் அதாவது எழுதினவன் ஏட்டை கெடுத்தான், படித்தவன் பாட்டை கெடுத்தாங்கிற மாதிரி இந்த எதிர்கட்சி, இந்த ஆளுங்கட்சி, இந்த போராட்டம் இருக்கு பாரு, இது ஓயவே ஓயாது.
நீங்கள் எதை கெடுக்க போறீங்க?
நாங்கள் கெடுக்கிறதுக்கு நான் என்ன இந்த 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 வயசில் போய் எதை கெடுக்க போகிறேன்? எதையும் கெடுக்க மாட்டேன்.
இல்லை, மக்களை கெடுக்க போறீங்களா, நாட்டை கெடுக்க போறீங்களா?
நாங்கள் ரெண்டையும் கெடுக்க மாட்டோம். ரெண்டையும் வாழ வச்சு தான் பழக்கம், யாரையும் கெடுத்து பழக்கம் இல்லை.
ரொம்ப நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.